Welcome to Munira's Kitchen. Hi everyone. இப்போது இஃப்தார் இஃப்தாருக்கு முட்டை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பாயில்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். கூட கொஞ்சம் புதினா தலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நீங்கள் முட்டை பிச்சு பிச்சும் போடலாம், இல்லாட்டி பல்ஸ் வச்சுட்டு மிக்சி ஜாரில் அடிக்கலாம். ரெண்டு ப்ரெட்டு, பால், கொஞ்சம் பால் ஊற்றி அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுங்க. பச்சை பாலானாலும் பரவாயில்ல, காய்ச்சின பாலானாலும் பரவாயில்ல. இந்த ப்ரௌன் கலர்லலாம் ஒன்றும் எடுக்க வேண்டாம், அப்படியே வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட் எடுத்து முட்டை ஸ்மாஷ் பண்ணது, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் இந்த ப்ரெட்டு, அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஆனால் தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு பச்சை மிளகா நான் ஆட் பண்ணுறதில்ல. இது கூட சில்லி ஃப்ளேக்ஸு ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதுக்கு முட்டை போட்டதுனால கொஞ்சம் குருமிளகு ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் குருமிளகும் கூட மல்லித்தழையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் தண்ணியோ இல்லாட்டி எண்ணெயோ ஒன்றும் தடவ வேண்டாம், அவசியம் இல்லை. உங்களுக்கு இஷ்டம் உள்ள ஷேப்பை நீங்கள் அதை உருண்டை அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பால்ஸ் மாதிரி பண்ணுறேன். எல்லாத்தையும் சேர்த்திட்டு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டையாகிட்டு பால் மாதிரி உருட்டி வச்சுங்க. இந்த பால்ஸை மைதா மாவில் முக்கி நமக்கு பொரிக்கணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதில் லேசாக குருமிளகு பொடி தூவிக்குங்க. தூவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லம்ஸ் இல்லாமல் நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி, அதாவது இந்த பால்ஸை முக்கி பொரிக்கிற மாதிரி அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அது மாதிரி இந்த மாதிரி தண்ணி மாதிரி ஆக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வேண்டியது, அடுத்தது வேண்டியது கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸு. அப்போ ஒரு பக்கம் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு ஒரு பாலாக அதுக்குள்ளே மைதா மாவுக்குள்ளே முக்கி ப்ரெட் க்ரம்ஸில் அதை பரட்டி எடுத்துகிட்டு எண்ணெயில் அது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ரொம்ப கொதிக்க வச்ச எண்ணெயில் போடாதீங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு கொஞ்சம் லேசாக சூடான பிறகு இதை நீங்கள் ஒன்று ஒன்று ஒன்றா போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற மட்டும் பொறுமையோடு சுட்டுடுங்க.
நல்ல நல்ல சூடான ஒரு காஃபியோ டீயோ வச்சு இது கூட சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஒரு பக்கம் திருப்பி போட்டாச்சு, நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் வந்து எடுத்துடலாம். மற்ற பால்ஸ்லையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.